கோடீஸ்வராய நமக. வணக்கம். அந்த எனக்கு சிவன் கொடுத்த பரிசான அந்த கணக்கன்பட்டி நாயகன், கணக்கன்பட்டி பகவான், அவருடைய இன்னும் சில தெய்வீக விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்லியாக வேண்டியிருக்கின்றது. அதாவது நான் ஒரு ரெண்டு மூணு தொடர் முன்னால் ஒரு தொடர் போட்டிருந்தேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது பச்சள நாயக்கன்பட்டி, அதாவது நம்ம கணக்கன்பட்டி அந்த பகவானோட சமாதி கோயிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி பச்சள நாயக்கன்பட்டின்ட்டு அங்கே வந்து சத்குரு கோயில் இருக்குது பார்த்தீங்களா, கருப்பையா அண்ணன் கட்டின கோயில் இருக்குது பார்த்தீங்களா. அது சம்மந்தமாக நான் என்னோடய தொடர் வெளியிட்டிருந்தேன். அதில் அந்த பேட்டியெல்லாம் எடுத்து போட்டிருந்தேன், அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, அந்த நாச்சிமுத்து ஐயா இருக்காங்க பாருங்கள், அந்த நாச்சிமுத்து ஐயா இன்னும் பல விஷயங்களை வந்து சொல்லியிருக்காருங்க என்கிட்ட. அதில் சில விஷயங்களை உங்கள்கிட்ட சொல்ல முடியல, இருந்தாலும் ஒன்று ரெண்டு சொல்லலாங்க. அதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது அவர் குறிப்பாக என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பகவானுக்கு வந்து உள்ள பெயர் வந்து அந்த இயற்பெயர்னு சொல்கிறாங்கல்ல, அது வந்து பழனிசாமி தான். காளிமுத்து சாமிங்கிறது வந்து அது வந்து பெருசாக ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாருங்க. பழனிசாமிங்கிறது தான் அவங்களோட இயற்பெயருங்க. நாங்கள்லாம் பழனிசாமி ஐயான்னு தான் எங்களோட ஆழ்மனத்தில் இருக்குங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாருங்க. ஐயா வணக்கம், என் பேர் ராமநாதன். Pesum Deivam Kodi Swami அப்படின்ட்டு ஒரு youtube channel நான் வந்து ஒரு ரெண்டரை வருஷமாக நடத்திட்டு வரேன் ஐயா. அதில் வந்து என்னுடைய எல்லாம் வல்ல குரு, என்னுடைய சிவகுரு கோடீஸ்வரா சுவாமி, பொள்ளாச்சி பக்கத்தில் புரவிப்பாளையம், அவங்க தான் என்னோடய சிவகுரு. என்னோட அது எப்படி சொல்கிறது, சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. அவர் என்னோடய குரு. அந்த கோடிசுவாமிக்கு அவர் அவருடைய ஜீவ ஐக்கியத்துக்கு பிறகு எனக்கு அவர் அடையாளம் காட்டினது நம்ம கணக்கன்பட்டியார் சுவாமி. அந்த வகையில் நான் கணக்கன்பட்டியார் சுவாமியை வந்து நிறையா ட்ரிப்பு நேரடியாக தரிசனம் பண்ணியிருக்கேன். நான் இப்போவும் அவரை தரிசனம் பண்ணிட்டு தான் இருக்கேன். உங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன் ஐயா. இருந்தாலும் மக்களுக்கு வந்து உங்கள் உங்களை நீங்கள் அறிமுகப்படுத்திக்கிங்களேன். உங்கள் பேர் என்ன ஐயா?
நாச்சிமுத்து. பேர் நாச்சிமுத்து.
நாச்சிமுத்து. உங்களுக்கும் நம்ம கணக்கன்பட்டி பகவானுக்கும் உள்ள ஒரு அனுபவத்தை, உங்களுடைய அனுபவங்கள் என்னன்னு சொல்ல முடியுமா ஐயா?
சொல்கிறேன் நான்.
சொல்லுங்க ஐயா.
ஐயா பேசுவார், ஐயா பேச மாட்டார்.
சரி.
க கண்டபடியே திட்டுவார்.
ஆமாம்
போடி சோளக்காட்டுக்கு போடா, கூட்டு போடா, நீ என்கிட்ட படுத்துன்னு போட்டு யாருக்கிட்ட வந்த, கூட்டு போடா சோளக்காட்டுக்கு, நீயும் போட போடா, தூக்கி போடுற காலை மேலே போட்டு நீ தூக்கி போடுற மேலே ரெண்டு பேரும் அணைஞ்சு பண்ணுங்கடி, கல்லை தூக்கி எறிவார், சுடுவிழுதி படுக்க சொல்லுவார், ஓட சொல்லுவார், சாக்கடை தண்ணி குடிக்க சொல்லுவார், விரட்டி போ விரட்டி மு முழுக்குவார், போடா குண்டி குண்டி அடிச்சு போடுவார், இப்படின்லாம் பேசுவார்.
ஆமாம்.
அதோட அர்த்தம் என்னய்யா? அது எதனால் அப்படி அவங்க வந்து அந்த மாதிரி திட்டுறாங்க?
அது திட்டினா நம்மளுக்கு நல்லா இருக்கும், நம்ம குடும்பத்தில் நல்லா இருக்கும், செல்வாக்கு கொடுக்கும்.
ஓ, அப்போ வந்து அந்த கெட்ட காரியங்களை விரட்டுறாருன்னு வச்சுக்கலாமா?
அதை வெட்டுறா தான் நல்லாயிருக்கும், நம்ம குடும்பமே நல்லாயிருக்கும்.
ஓ,
தெரிஞ்சவங்க கும்பிட்டுக்குவாங்க, தெரியாத என்ன சாமி அக்குறமாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி நினச்சிக்குவாங்க.
ஆ.
ஆமாம்,
மற்றபடி வந்து அவர் கெட்ட வார்த்தைகளை யூஸ் பண்ணி திட்டுறதுனால கெட்ட, ஓ, நல்ல செல்வாக்காக இருக்குங்கிறீங்க.
ஆ நல்லா செல்வாக்காக இருக்கும். ஆ.
அப்புறம் அவருடைய பல கருத்துக்கள் வந்து நான் அந்த ஒரு அம்மாவை பேட்டி எடுத்தேன் பார்த்தீங்களா? அந்த அம்மாவோட சொன்னாங்க, என்னோட என்ன நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க, என்ன நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள், ஆனால் நான் சொன்னதை வந்து சில விஷயங்கள் சொல்லுங்கள், சில விஷயங்கள் சொல்ல வேண்டாம்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அவங்களோட சில விஷயங்களும் அந்த நாச்சிமுத்து ஐயா சொல்கிற மாதிரி தாங்க இருந்தது. அம்மா வணக்கம், வாழ்க வளமுடன். கோடீஸ்வராய நமக, கணக்கன்பட்டி சுவாமி நமக. உங்கள் பேர் என்னம்மா?
பொன்னம்மாள்.
உங்களுக்கும் கணக்கன்பட்டியாருக்கும் உள்ள அனுபவம் ஏதாவது சொல்ல முடியுமா?
ஆ சொல்ல முடியும். ஆ கொஞ்சம் கொஞ்சம் சொல்ல முடியும்.
சரிங்க. இப்போ கணக்கன்பட்டி பகவானை நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அவர் உபதேசம் பண்ண இடத்துல இடத்தெல்லாம் சொல்லியிருந்தாங்க உங்களுக்கு. அந்த அந்த விரிய மரம் அதை தவிர அப்புறம் அந்த வேப்ப மரம் அதை தவிர இன்னும் ஒன்று ரெண்டு இடங்கள்லாம் உங்களுக்கு காமிச்சாங்க. கணக்கன்பட்டி ஐயா உபதேசம் பண்ண இடத்தெல்லாம் காமிச்சாங்க. இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக அந்த இடத்துக்கு போகணுன்னா நம்ம எப்படி இருக்கணுங்கிறத நான் சொல்ல வர்றேங்க உங்களுக்கு. அதாவது நம்ம வந்து நான் ஏற்கனவே ஒரு ஒரு தொடர் ஒன்று, அதாவது இந்த ஒரு நிமிஷ ஷார்ட் வெளியிட்டிருந்தேன் பார்த்தீங்களா? அதாவது அவர் சொல்கிறதுல முக்கியமான பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, வெட்டி பேச்சு வேண்டாம் சாமி, அதாங்க அவர் சொல்கிறது. அந்த வெட்டி பேச்சு இல்லாமல் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அங்கே போய் அந்த குறிப்பிட்ட இடங்கள்ல, மற்ற இடங்கள்லையும் அவரோட பிரசன்னம் இருக்குங்க. இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட இடங்கள் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, போன தொடரில் சொல்லியிருக்கேன். அந்த குறிப்பிட்ட இடங்கள்லையும் சரி, இப்போ நான் காமிக்கிற ஒன்று ரெண்டு இடங்கள்லையும் சரிங்க.
ஆணாகி பெண்ணாகி அவதாரம் பலவாகி அகிலத்தில் வந்த இறைவன், நானாகி நீயாகி நாத்திசையும் தானாகி நாடகம் நிகழ்த்தும் கலைஞன், ஊனாகி உயிராகி உயிரோட்டமாகி நம் உணர்வில் கலந்த நண்பன், நீராகி நிலமாகி நெருப்பாகி காற்றாகி நெடுவானமான தலைவன், நெடுவானமான தலைவன், காராகி கனலாகி கன இருள் பகலாகி கதிர்மதியுமான இளைஞன், ஊராகி பேராகி உலகத்தின் ஒளியாகி உற்றவனையான வளைஞன், தவமாகி சிவமாகி தலமாகி தனித்தன்மை வாய்ந்த புனிதன். நலமாகி தனமாகி நாட்டின் உயிர் பொருள் ஞானத்தவ மனிதன், ஞானத்தவ மனிதன். அருளாகி பொருளாகி ஆற்றல் மிகு தோற்றமாய் அவனியை காக்கும் எம்மா. பகலாகி சுடராகி ஆனந்த ஜோதியாய் அனைத்துயிரும் ஈர்க்கும் பெம்மான். முன்னாகி பின்னாகி முக்கண்ணன் இவனாகி மூவுலகும் ஆளும் தலைவன். முதலாகி முடிவாகி முழு நேரமும் ஆகி முன் வந்து நிற்கும் தோழன், முன் வந்து நிற்கும் தோழன். வழியாகி விழியாகி வழிகாட்டும் ஒளியாகி வாழ்வில் பெரும் துணையானவன். கதியாகி நிதியாகி கருணை சினதியாகி கழலில் இடம் தருவானவன். எனதாகி உனதாகி ஏழ் பிறவி தொடராகி நமையாள வந்த ஈசன். இயலாகி இசையாகி ஏழையின் வாழ்வில் இதோ எதிர் நிற்கும் நேசன், இதோ எதிர் நிற்கும் நேசன், இதோ எதிர் நிற்கும் நேசன். காணும் இடமெல்லாம் காட்சி தந்தேனே கதிரவன் முகமாய் ஒளிருகின்றாய். காணும் இடமெல்லாம் காட்சி தந்தேனே கதிரவன் முகமாய் ஒளிருகின்றாய். கல்லிலும் நீயே சொல்லிலும் நீயே கனிவுடன் நாளும் அருளுகின்றாய். கல்லிலும் நீயே சொல்லிலும் நீயே கனிவுடன் நாளும் அருளுகின்றாய். காணும் இடமெல்லாம் காட்சி தந்தேனே கதிரவன் முகமாய் ஒளிருகின்றாய். அருளெனும் பெருநிதி அள்ளி தந்தாய், நீ அன்பினால் அகிலத்தை அணைத்து நின்றாய். அருளெனும் பெருநிதி அள்ளி தந்தாய், நீ அன்பினால் அகிலத்தை அணைத்து நின்றாய். அன்னையை தந்தையை காத்து நின்றாய், அண்டியோர்க்கெல்லாம் அபயம் தந்தாய். அன்னையை தந்தையை காத்து நின்றாய், அண்டியோர்க்கெல்லாம் அபயம் தந்தாய். காணும் இடமெல்லாம் காட்சி தந்தேனே கதிரவன் முகமாய் ஒளிருகின்றாய். வேண்டுதல் யாவையும் நன்கறிவாய், நீ வேண்ட முழுவதும் தந்தருள்வாய். வேண்டுதல் யாவையும் நன்கறிவாய், நீ வேண்ட முழுவதும் தந்தருள்வாய்.
வருவினை தடுத்தே அருள் புரிவாய், வல்வினை போக்கி காத்தருள்வாய். வருவினை தடுத்தே அருள் புரிவாய், வல்வினை போக்கி காத்தருள்வாய். காணும் இடமெல்லாம் காட்சி தந்தேனே, கதிரவன் முகமாய் ஒளிருகின்றாய். செங்கண் கொண்டே அருள் புரிவாய், நீ செங்கதிரால் எங்கும் ஒளி தருவாய். செங்கண் கொண்டே அருள் புரிவாய், நீ செங்கதிரால் எங்கும் ஒளி தருவாய். கோள்களும் நாள்களும் நலம் தரவே கேளை வழீசனை அருள் புரிவாய்.
அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, போய் அந்தந்த இடத்துல வந்து உட்காந்து வெட்டி பேச்சு பேசாமல் உங்கள் பார்வையை வெளிமுகமான பார்வையை முதல்ல பார்த்துருங்க. கணக்கன்பட்டி பகவானை வெளிமுகமான பார்வையை நீங்கள் பார்த்து தரிசனம் பண்ணுறீங்க. அப்புறம் அந்த இடத்துல உட்காந்து உள்முகமான பார்வைக்கு போங்க. உள்முகமான பார்வைக்கு போய் நாம ஜபம் பண்ணுங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டீங்கன்னா, உங்களோட பிரார்த்தனையை நீங்கள் வந்து ஒரு ஒன்பது முறை கணக்கன்பட்டி பகவான்கிட்ட திருப்பி திருப்பி உங்களோட பிரார்த்தனை, ஒரு பத்து கோரிக்கையாக இருந்தாலும் சரி, பதினோரு கோரிக்கையாக இருந்தாலும் சரி, திருப்பி திருப்பி ஒரு ஒரு ஒன்பது முறை அப்படியே அமைதியாக உட்காந்து அதை விண்ணப்பிங்க. ஒன்பது முறை வாயை விட்டு சொல்லுங்கள். வாயை விட்டு சொல்லினா சத்தம் போட்டு சொல்ல வேண்டாங்க. ஏன்னா அங்கே எல்லா கூட்டமாக இருக்கும் இல்லையா? அதனால் ஓரளவு ஒரு மெல்லிய சத்தத்தோட அல்லது முறை உங்களோட மனதுக்குள்ளே எப்படி சொன்னாலும் சரிங்க, ஒரு பத்து நிமிடம் அதை நீங்கள் வந்து ஒன்பது முறை திருப்பி திருப்பி உங்களோட கோரிக்கையை சொல்லுங்கள். உங்கள் ஆழ் மனத்தில் கணக்கன்பட்டி பகவானை நினைத்து கொண்டு அப்படியே ஒரு நாம ஜபம் மாதிரி பண்ணுங்க. நீங்கள் வந்து கணக்கன்பட்டி பகவானை நீங்கள் எந்த பேர் சொல்லி கூப்பிடுவீங்களோ, அதாவது மூட்டை சாமின்னு கூப்பிட்டாலும் தப்பு இல்லைங்க. மூட்டை சுவாமி அல்லது மூட்டை பகவான், கணக்கன்பட்டி பகவான், கணக்கன்பட்டியார், ஞானேஸ்வரன், இப்படி என்ன பேரில் உங்களுக்கு விருப்பமோ அதே பேரை சொல்லி அப்படியே நீங்கள் வந்து உங்களோட ஆழ் மனத்தில் அப்படியே நாம ஜபம் பண்ணுங்க. அந்த நாம ஜபம் வந்து உங்களை வந்து எங்கேயோ கொண்டு போய் விட்டுருங்க. இந்த பிரபஞ்சத்தின் மூலை முடுக்கெல்லாம் தாண்டி இந்த பிரம்மத்திற்கே போய் திருப்பி மறுபடியும் இந்த பிரபஞ்சத்திற்கு இறங்கி வந்து, ஏன்னா பிரம்மத்தில் பிரம்மத்தோட வேலை வந்து பிரபஞ்சத்தில் தாங்க. அதனால அந்த பிரம்ம மரலையும் போய் திருப்பி பிரபஞ்சத்துக்கு இறங்கி வந்து உங்களுடைய பிரார்த்தனைக்கு யார் ஒத்துழைக்கின்றார்களோ, யார் தேவைப்படுகின்றார்களோ, அல்லது எது தேவைப்படுகின்றதோ, அல்லது யார் எது, இந்த இரண்டின் கூட்டுக்கலவையோடு உங்களுக்கு பிரார்த்தனையை சேர்த்து அந்த பிரார்த்தனையை உங்களுக்கு செயல்படுத்தி உங்களது வாழ்நாளிலே உங்களது பிரார்த்தனை பலிக்கும். நீங்கள் அனுபவிப்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கை ஒளிமயமாகும். உங்களுடைய வாழ்க்கை வெற்றிமயமாகும். உங்களது வாழ்க்கை பிரம்மமயமாகும். உங்களது வாழ்க்கை இந்த பிரம்மத்திலிருந்து இறங்கி இந்த பிரபஞ்சத்திற்கு வந்து இந்த பிரபஞ்ச ஆற்றலோடு கலந்து ஒளிமயமான வாழ்க்கையும் உன்னதமான வாழ்க்கையும் வெற்றிகரமான வாழ்க்கையும் ஒரு அற்புதமான வாழ்க்கையும் உங்களை வந்து சேரும். இது சர்வ நிச்சயம். மறுபடியும் பார்ப்போங்க. ஆத்ம நன்றி.